Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். paneer வெஜிடபிள் வச்சு ஒரு ரோல் செய்ய போகிறோம். இந்த டிஷ்ஷை நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்டுருப்போம். அதையே நம்ம வீட்டில் ஈஸியாக ரெடி பண்ணலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் செய்யலாம், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் 200 கிராம் அளவுக்கு paneer எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி இதில் சேர்த்திக்கலாம். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கோங்க. அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கோங்க. அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா இல்லைன்னா மட்டன் மசாலா ஏதாவது ஒன்று சேர்த்திக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது எல்லாமே சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மசாலா எல்லா இடத்துலையும் கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மேரினேட் ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்திக்கலாம். பட்டர் இல்லைன்னா ஆயில் ஏதாவது ஒன்று சேர்த்திக்கோங்க. இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த paneer ஐ சேர்த்திடலாம். சேர்த்திட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் மிக்ஸ் பண்ணி விடணும். இது நல்லா மசாலா எல்லாமே கோட் ஆகி ஃப்ரை ஆகணும், அவ்வளோதான். ரொம்ப ஃப்ரை ஆகிடக்கூடாது. ஒரு 2-3 நிமிஷம் இருந்துச்சுன்னா போதும். அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா ரோஸ்ட் ஆயிரும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வந்துச்சுன்னா போதும். இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக வச்சிடலாம். இப்போ இந்த டிஷ்க்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக முட்டைக்கோஸ், பீன்ஸ், கேரட், குடமிளகாய். இது எல்லாமே உங்கள் தேவைக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு எந்த வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ அது கூட எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. இதில் நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். வெங்காயம் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. கொஞ்ச நேரம் வதங்குச்சுன்னா போதும். பாருங்கள், இந்த அளவு வதங்குச்சுன்னா போதும். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்தலாம். முட்டைக்கோஸ், குடமிளகாய், கேரட், பீன்ஸ் எல்லாமே சேர்த்திடலாம். இது கூட கார்ன் வேணும்னாலும் சேர்த்திக்கலாம், உங்கள் விருப்பம் தான். எந்த வெஜிடபிள் வேணுமோ சேர்த்திக்கலாம். இது எல்லாமே சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் நம்ம மசாலாஸ் எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மிக்சடு ஹர்பு, ஆரிகானோ அந்த மாதிரி ஹர்ப்ஸும் சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி எதுவுமே சேர்த்த போகிறதில்ல.
இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நீங்கள் வதக்குனீங்கன்னா போதும். இந்த வெஜிடபிள் நீங்கள் பச்சையாகவே சாப்பிடுவீங்கன்னா இந்த ப்ராசஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பன்னீரை சேர்த்திக்கோங்க. இதில் இருக்கிற மசாலாஸே போதும், தனியாக எதுவும் மசாலா தேவைப்படாது. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நீங்கள் சர்வ் பண்ணுறீங்கன்னா தனியாக இந்த மிக்ஸ் கொஞ்சம் எடுத்துகிட்டு அது கூட டொமேட்டோ கெச்சப்பும் மயோனீஸும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே ஹோம்மேடு தான், நானே ப்ரிப்பேர் பண்ணது தான். இது ரெண்டுமே சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது ஒரு நல்ல ஒரு பைண்டிங்காக இருக்கும், அதனால தான் இது லாஸ்ட்டாக சேர்த்தணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது தனியாக வச்சுருங்க. இப்போ நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணிக்கலாம். நம்ம எப்பயும் போல் சப்பாத்தி ரெடி பண்ணிடணும். ஒரு சைட் பபிள்ஸ் வந்தோடனே அடுத்த சைடு திருப்பி போடுங்க. அடுத்த சைடும் ஒரு அளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமேலு மறுபடியும் திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஆயில் அப்ளை பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் தான் ஆயில் அப்ளை பண்ணணும். இப்போ ரெண்டு சைடும் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு பட்டர் பேப்பர் எடுத்துக்கோங்க. பட்டர் பேப்பர் இல்லைன்னா அலுமினியம் ஃபாயில் எதாக இருந்தாலும் பரவாயில்ல. இது வச்சுட்டு மயோனீஸும் கெச்சப்பும் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸை இதுக்குள்ளே வைக்கணும். வச்சுட்டு வீடியோவில் காட்டின மாதிரி நல்லா அழுத்தி ரோல் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணணும் டைட்டாக. சூப்பரான paneer frankie roll ரெடி ஆயிடுச்சு. இது ஒன்று சாப்பிட்டாவே நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்ச டிஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.